தமிழ் நேர்களுக்கு வணக்கம் தமிழொலியின் என்ற இரவு நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் புதிய அரசாங்கத்தின் வருகை காரணமாக அரசியலை துறக்க போகும் அரசியல்வாதிகள் திருகோடமலை விவசாய நிலங்களில் பிக்குவின் அடாவடி ஜனாதிபதியிடம் கோரிக்கை கசிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு ഈസ്റ്റർ കൊണ്ട് കുണ്ടാകും മുഖ്യ മീതു താൽ പുതിയ സംഭവം പുതിയ ആണിക്കുള്ള വാഹന ഇറക്കുമതി മഹിഴ്ചിയാണ് അറിയിപ്പ് പൊതു ജനാധിപതി അണു എടുക്ക പോകും നടപടികളും പയങ്കരം കത്തി കിഴക്കി ഒരു ഉയരിഴ്പ്പ് അംഗം വഹിക്കും പല ഉണർത്തി എതിർവര പൊതു തേതലിൽ പോട്ടിൽ ഇരുന്ന് വിലക തീർത്തുള്ള അവർ മുൻ വെളി വിവരം മുൻപ് നീർപ്പാസന അമിത സമൽ രാജപക്സ ആകിയോട് അടങ്ങുവ இதனைத் தவிர காமி லொகுகே ஜோன் சேனவரத்ன மைத்திரிபால சிறிசேன பந்துல குணவர்தன மஹிதாபா அபிவர்த்தன மற்றும் பேராசிரியர் திச விதாரண ஆகியோரும் அரசியலில் இருந்து விலக போவதாக அறிவித்துள்ளனர் இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற பாரம்பரிய கட்சிகள் இளைஞர்களை கட்சிக்கு உள்ளீர்க்க முடிவு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது திருகோடுமலை மாவட்டம் குச்சவழி பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களின் விவசாய நிலங்களை தொல்பொருள் நிலம் என பிக்கு ஒருவர் கூறி வருவதால் அப்பகுதி மக்கள் பாரிய இடையூறுகளை சந்தித்து வருகின்றனர் புதிய ஜனாதிபதி அடரகுமார திசா நாயக்கவின் ஆட்சியிலாவது இதற்குரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் திருகோடமலை திரியாய் கிராமத்தின் பூர்வீக வயல் நிலங்களின் முக்கிய வயல்வழிகளான வளத்தாமரை ஆதிக்காடு நீராவி கண்டல் மற்றும் வேடன் குளம் என உள்ளடக்கிய வயல்வெளிகளில் மக்கள் பரம்பரை பரம்பரையாக வயிற்செய்கை மேற்கொண்டு வருகின்றனர் இந்நிலையில் புல்மோட்டை அரசுமலை பிக்குவினால் அடாவடியாக கையகப்படுத்தப்பட்ட எண்பத்தி எட்டு ஏக்கர் பொதுமக்களின் உறுதி காணியில் விவசாயம் மேற்கொள்ள பாரிய சிரமத்தை மக்கள் எதிர்கொள்கின்றனர் ஒவ்வொரு வருடமும் பெரும் போக வயிற்றுகையின் போதும் இவ்விதமான நெருக்கடிகளை மக்கள் எதிர்கொள்வதும் பின்னர் பிக்குகளின் அடாவடியினால் பயந்து இருப்பதுமான அவல நிலையில் மக்கள் இருக்கின்றனர் நீதிமன்றத்தினால் மக்களிடம் காணிகளை கையளிக்க கோரியும் பிக்குமார்களின் அடாவடியான முறையில் இந்த செயல்பாட்டை முன்னெடுப்பது குறிப்பிடத்தக்கது அண்மையில் இடம்பெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசல் பரீட்சைக்கு முன்னர் வெளியாகியுள்ள மூன்று கேள்விகளுக்கு மேலதிகமாக மேலும் கேள்விகள் இருந்தால் அது தொடர்பான போதிய ஆதாரங்களுடன் முறைப்பாடு செய்ய வாய்ப்பு உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளரும் பிரதி காவல்துறை அம்மா அதிபருமான நிகால் தல்துவ அறிவித்துள்ளார் அதுடன் எதிர்வரும் ஏழாம் தேதிக்கு முன்னர் தங்களது பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியின் அலுவலகத்திற்கு சென்று முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் அண்மையில் நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமைப்பரிசல் பரீட்சையின் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்துள்ளதாக முறைப்பாடுகள் எழுந்தமை சர்ச்சையை கிளப்பியுள்ளது இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு உட்பட பல்வேறு அமைப்புகளால் பல கோணங்களில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன அத்துடன் இன்றைய தினம் கூட கல்வி அமைச்சின் செயலாளர் திலக்கா ஜெயசுந்தரவினால் கல்வி அமைச்சர் ஹரணி அமர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது தாக்குதல் உள்ளிட்ட கிழக்கின் படுகொலைகள் குறித்து சாட்சி சொல்ல முன்வந்தவர் மீது மட்டக்களப்பு காத்தான்குடி காவல்துறை விசாரணை என அழைத்து சென்று தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது புதிய ஜனாதிபதியாக அனுரகுமாரதிநாய்க்கு அவர்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் நாட்டில் நடைபெற்ற ஞாயிறு தாக்குதல் மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் உள்ளிட்ட நாட்டில் நடைபெற்ற கடத்தல்கள் படுகொலைகள் குறித்து விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வரும் நிலையில் ஞாயிறு தாக்குதல் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஊடகவியலாளர்கள் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற படுகொலைகள் கடுத்தல்கள் தொடர்பாக அந்த சம்பவங்களை செய்தவர்களுடன் கூடவே இருந்து குறித்த சம்பவங்கள் தொடர்பில் நேரடி சாட்சி சொல்வதற்கு முன்வந்து இலங்கையின் பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஜனாதிபதி செயலகம் மனித உரிமை அமைப்புகளிடமும் தனது வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு தனது கடந்த காலத்தை மறைப்பதற்காக மீன் வியாபாரம் செய்து வந்த முன்னாள் ஆயுத குழுக்களின் முக்கியஸ்தரான முகமட் குஷாயின் என்பவரை விசாரணைக்கு என அழைத்து சென்ற காத்தான்குடி காவல்துறை அவரை மிக மோசமாக தாக்கியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டுக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் புதிய அரசாங்கத்தினால் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு புதிய முகாமைத்துவ படிப்பாளர் ஒருவரை சட்டவிரோதமாக நியமிப்பதை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது தற்போதைய முகாமைத்துவ பணிப்பாளர் பிரபாத் மாளவிகேயின் பதவிக்காலம் ஏறக்குரிய பத்து வருடங்கள் எஞ்சியுள்ள போதிலும் புதிய துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சு அவரை மாற்ற முயற்சித்துள்ளது இந்த விவகாரம் தேர்தல் ஆணைக்குழுவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் ஆணைக்குழு அமைச்சக செயலாளருக்கு கடிதம் மூலம் இது தொடர்பாக அறிக்கை கேட்டு புதிய நியமனத்தை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளது அத்துடன் தற்போதைய முகாமைத்துவ பணிப்பாளரை மீண்டும் பணியில் அமர்த்துவது மட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரையில் இது போன்ற மாற்றங்களை செய்ய வேண்டாம் என்றும் அமைச்சக செயலாளருக்கு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது மேலும் தேர்தல் காலத்தில் குறிப்பிடத்தக்க நிர்வாக மாற்றங்களை தடை செய்ய தேர்தல் சட்டங்களை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது இதற்கான நிதியை மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார் மேலும் இது தொடர்பான பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாகவும் இந்திக சம்பத் குறிப்பிட்டுள்ளார் ஜனாதிபதி தேர்தலின் போது எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட அனைத்து தீர்மானங்களையும் எமது தீர்மானம் பொது தேர்தலின் பின்னர் அது தொடர்பான எதிர்பார்க்கின்றோம் என்று ஜனாதிபதி அடர் திசாநாயக்க தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி அடரகுமார திசாநாயக் இன்று முற்பகல் நாரக்கேன்பட்டியில் அமைத்திருக்கும் ராமஞ்ச பீடத்துக்கு சென்று இலங்கை ராமஞ்ச பீடத்தின் மகாநாயக்க தேரர் வனமகுலேவர் விமலநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார் அடுநாயக்க தேரர்கள் பதிவாளர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர் இதன் கலந்து கொண்டிருந்ததோடு அவர்கள் செத் பிரீத் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர் அதனையடுத்து ஜனாதிபதி தற்போதைய பொருளாதார அரசியல் நிலைமைகள் குறித்து மகா சங்கத்தினருக்கு அடுத்து கூறும் வகையில் சிறிது நேரம் கலந்துரையாடினார் தூதுவர்களை நியமிக்கும் போது கற்ற அறிவார்ந்த வெளிநாடுகளில் இந்நாட்டை பொருத்தமானவர்களை நியமிக்குமாறும் ஆளுநர்களை நியமிக்கும் போது அரசியல் நோக்கங்களுக்காக பொறுப்பானவர்களை நியமிக்குமாறும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டனர் அதேபோல் அமைச்சுக்களின் செயலாளர் பதவிக்கு பொருத்தமானவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட வார தீர்மானங்களை எடுப்பதே தமது நோக்கமாகும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் உரிய மறுசீரமைப்புகளை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார் ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு மக ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மீது வைத்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் மருமலியை ஏற்படுத்துவதற்கு மகா சங்கத்தினர் ஜனாதிபதிக்கு கிட்டும் என விமலநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் கத்தி குத்துக்கு இலக்கான நபரொருவர் உயிரிழந்துள்ளார் குறைத்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது உயிரிழந்த நபர் மஹியங்கனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் எனவும் அவர் கொழும்பு துறைமுகத்தில் கடமையாற்றி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் குறித்த நபர் வீதியோரமாக நடந்து சென்று கொண்டிருந்தபோது அவருக்கு பின்னால் வந்த மர்ம நபர் அவரை திடீரென கூறிய ஆயுதத்தால் குத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார் இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான நபரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார் இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதைய விசாரணைகளை புறக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் இத்துடன் தமிழொழியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்